வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னுடைய ஷாப் தான், லோக்கல் மார்க்கெட்டோட ஷாப் தான். நம்ம தான் திருப்பூர் ஃபுல்லாக வந்து ஹோல்சேல் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். திருப்பூர்ல இருக்க மேக்ஸிமம் கடைக்காரங்களுக்கு ஸ்டாக் சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஷாப்போட ஒரு ஓவரால் ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கு எப்படி வரணுங்கிறது. திருப்பூரோட பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற தாராபுரம் கிராஸ் காங்கேய ரோடோட தான் உள்ள வரீங்க. உள்ள வந்த உடனே நேராக கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்தீங்கன்னா ரைட் சைட்ல நம்ம ஷாப் இருக்கும். Aditya paradise நம்ம ஷாப் தான் இது. வாங்க அப்படியே ஒவ்வொரு ப்ராடக்டா பார்க்கலாம். நீங்க உள்ள வந்தீங்கனாலே டோட்டலா வந்து நம்மள்ட்ட ஸ்டாண்டு. நீங்க சென்னை போயிருப்பீங்க, பெங்களூர் போயிருப்பீங்க, இல்ல நீங்க வேற ஸ்டேட் கூட போயிருப்பீங்க. ஆனா ஸ்டாண்ட் வந்து எங்க கிடைக்குன்னு யோசிச்சிருப்பீங்க. எல்லா வெரைட்டியான ஸ்டாண்டு மட்டுமே 70 வெரைட்டி இருக்கு. மொபைல் வைக்கிறதுக்குன்னு 70 வகையான stand, ring light, studio setup எல்லாமே நம்ம கிட்டே திருப்பூர்லயே இருக்குங்க. நீங்க எங்கேயுமே அலைய வேண்டியதில்லை. பக்கத்துல இருக்கிற கோயம்புத்தூர் போக வேண்டியதில்லை, சென்னை போக வேண்டியதில்லை, ஏன் வேற ஸ்டேட் கூட போக வேண்டியதில்லை. நம்ம ஊர்லயே தமிழ் கடையில வாங்கிக்கலாம் எல்லா வகையான ஸ்டாண்டு. இது பாத்தீங்கன்னா கிளிப், நீங்க டேபிள் இருந்தா டேபிள கிளிப் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல் எல்லாமே. நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிடையாது, மெட்டல் ஹெவி குவாலிட்டியில தான் இருக்கும். இதுல யூஸ் பண்ற கிளிப்பு கூட பாத்தீங்கன்னா மேனுவல் டைப் கிளிப்பு ஹெவியாவே இருக்கும். நீங்க தாராளமா ஒரு கேமரா இருக்கட்டும், ஒரு மொபைல் இருக்கட்டும், தைரியமா நம்பி வைக்கலாம். அப்புறம் லோ பட்ஜெட்ல ஆரம்பிக்கிறவங்களுக்கு சின்ன வகையான ஸ்டாண்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12 இன்ச்சு, 14 இன்ச்சு, 10 இன்ச்சு எல்லா வகையான ஸ்டாண்டர்ஸ் இருக்கு. அப்புறம் சோஃபால உட்காந்துட்டு படம் பார்க்கறதுக்கு நீங்க எந்த ஆங்கிள் வேணா ரொட்டேட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டர்ட் நீங்க யூஸ் பண்ணி எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம். டேப் யூஸ் பண்ணிக்கலாம், அதுலயே எல்லாமே வச்சுக்கலாம். இது போய் கேமரா ரொட்டேட்டிங், மொபைல் ரொட்டேட்டிங் ஃபுல்லா ரொட்டேட் பண்ணிக்கலாம். நீப்போ பிராண்டட் லோக்கல்ல இருந்து பிராண்டட் வரைக்கும் எல்லா ஸ்டாண்டும் நம்மள்ட்ட இருக்கு. இது போக வந்து மைக் யூஸ் பண்ற மாதிரி நீங்க யூடியூப் எடுக்கிறீங்க அப்படின்னா மைக் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி மைக் மாட்டிக்கலாம். இந்த இடத்துல மொபைல் ஸ்டாண்டு மாட்டிக்கலாம். மைக்ல பேசிட்டு நீங்க ரெக்கார்ட் பண்ணலாம், அந்த ஆப்ஷன் ஸ்டாண்டு. இது போக இன்னும் நிறைய ஸ்டாண்டு, நம்ம சின்ன சின்ன ஸ்டாண்டு எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. வாங்க கடைக்குள்ள போய்க்கலாம். ஃபுல்லா ஸ்டாண்டு பாத்தீங்க. அடுத்து கிம்பிள்ஸ் ஐட்டம். நீங்க கிம்பிள்லாம் நீங்க வெளியே எங்கெங்கேயும் ஆன்லைன்ல தேடிட்டு இருப்பீங்க. ஆன்லைன் பக்கமே போக வேண்டியது இல்லை. ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி. ஸ்டார்ட் அப் எல்லா வகையான கிம்பிள் நம்மள்ட்ட இருக்கும். Wireless keyboard, wireless mouse, wireless mic, இப்போ நான் பேசிட்டு இருக்க மைக் எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ ரெகுலரா கடைங்களுக்கு சப்ளை பண்றதுக்குண்டான ஐட்டம், ஹெட்ஃபோன்ஸு எல்லா ஐட்டமும் இருக்கும். Branded, starting level, basic model எல்லா ஆப்ஷனுமே நம்ம ஷாப்ல இருக்கு. ஓவரால் எல்லாமே ஸ்மார்ட் வாட்சஸ். இது போக இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிற ப்ரொஜெக்டர், ரேட்டு கம்மியான ப்ரொஜெக்டர், நீங்க 2000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ப்ரொஜெக்டர், வீடியோ ப்ரொஜெக்டர் வந்துருது. அப்புறம் கிஃப்ட் ஐட்டமா இருக்கக்கூடிய மூன் பால், ஸ்கை ப்ரொஜெக்டரு.
அடுத்து நார்மலாக இருக்கக்கூடிய பேசிக் வகையான வாரண்டி கேபிள்ஸ், வாரண்டி இல்லாத கேபிள்ஸ் எல்லா வகையான, அப்புறம் YouTube Bluetooth connector, original adapters, ஐஃபோனோட original adapter, original 30 watt charger, original headphones. இது ஃபுல்லாக ஐஃபோன் செக்ஷன்ஸ், ஐஃபோனோட கேட்டகரி எல்லாமே இங்கே இருக்கும். அப்படி இல்லைன்னா chargers கடைக்காரங்க எடுக்கிறதுக்கு, கடைக்கு சப்ளை பண்றதுக்கு, இல்லை கஸ்டமரா நீங்க வந்தாலும் சரி, இல்லை புதுசாக கடை ஆரம்பிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வகையான பிராண்டட் chargers. அது போக ஒரிஜினல் chargers Samsung பிராண்டா இருக்கட்டும், ஓப்போ பிராண்டா இருக்கட்டும், ஏன் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு கூகுள் ஃபோனா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரிஜினல் கேட்டகரி chargers கூட வாங்கிக்கலாம். வித்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வாரண்டியோட கிடைக்கும், கடைக்காரங்களுக்கு செக்கிங் வாரண்டி எல்லாமே கிடைக்குது உங்களுக்கு. இது போக எம்ஐ பிராண்டோடது, அப்புறம் இஆர்டி வேர்ல்டு ஃபேமஸ் பிராண்டான ஆஃப்லைன் பிராண்டான இஆர்டி இருக்கு. இது போக மேலே full and full Xiaomi speaker, Xiaomi பிராண்ட்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவ்வளோ சவுண்ட், அவ்வளோ தெளிவாக, அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். Full and full speaker item எல்லாமே நீங்கள் சியோமியில் எடுத்துக்கலாம். அப்புறம் temper glass, normal temper glass இல்லாமல் பேசிக்காக நீங்கள் வாங்கக்கூடிய 100 ரூபாய் டெம்பர் கிளாஸ்லேருந்து 1000 ரூபாய் டெம்பர் கிளாஸ் வரைக்கும் எல்லா வகையான குவாலிட்டி நம்மளோட ஸ்டாக் ரெடியாகவே எப்பயுமே இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது போக ஸ்பெஷல் ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக சீசனுக்கு வரக்கூடிய table fan, neck fans, table stand, அது போக யூடியூப் ரீல்ஸ் கிட் சேனல்ஸு, பேசிக்கான ஸ்டாண்டு, மசாஜரு, செல்ஃபி ஸ்டிக்கு, பெரிய சைஸ், சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் செல்ஃபி ஸ்டிக்கு, வெயிட் ஸ்கேலு. இப்போ நார்மலாக திருப்பூரில் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் வெயிட் ஸ்கேல் தேவைப்படும். இப்போ நீங்கள் காய்கறி வாங்குறீங்க, இல்லை நீங்கள் துணி வெயிட் போட்டு பார்க்கணுங்கிற வெயிட் ஸ்கேல், அப்புறம் சோலார் லேம்ப்பு, அப்புறம் weight lifter, trimmer item. Trimmer item வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ட்ரிம்மர் ஐட்டம் புது புது ட்ரெண்டிங் ஐட்டம் வந்துட்டே இருக்கும். இப்போ ரீசெண்டாக இருக்கிற மேக்ஸ் டாப் ப்ரொஃபஷனல் ட்ரிம்மரு, கிமியில் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற ஹை குவாலிட்டி ட்ரிம்மரு, சலூன் கடை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா மசாஜ் கன்னு, மசாஜ் கன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் 5-6 வெரைட்டி இருக்கு. ரேட் லோ பட்ஜெட்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும். ரொம்ப பெயின்ஃபுல்லாக முதுகு வலிக்குது, கால் வலிக்குதுன்னு என்ன பெயினாக இருந்தாலுமே நிறைய ஸ்டிப் இருக்கும், நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் smart watches, smart watches trending ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா 2 வெர்ஷன் போயிட்டு இருக்கு. அப்புறம் ஐபிஎல் சீரீஸ்ல ஐபிஎல் சீரீஸ் வெர்ஷன் இப்போ போய்கிட்டு இருக்குங்க. ஸ்மார்ட் வாட்ச் ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி மந்த்லி மந்த்லி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஹேர் ட்ரையர் ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. அதுலேயே வந்து நீங்கள் கம்மி ப்ரொஃபஷனலாக நீங்கள் பியூட்டி சலூன் வச்சிருந்தீங்க அப்படின்னா பியூட்டி பார்லருக்குலாம் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பெஷலான ஹேர் ட்ரையர்ஸ்லாம் இருக்கு. அப்புறம் ரெகுலராக இருக்கக்கூடிய பெரிய சைஸ் நோவா ஹேர் ட்ரையர், அது சின்ன சைஸ் ட்ரையர்ஸ், அப்புறம் 5 in 1 dryers, hair straighten பண்ணுறது, ஸ்ட்ரைட்னர் எல்லாமே இங்கே நம்மளோட ஸ்டாக் இருக்கும். ஹோல்சேலாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா நம்ம கடை சப்ளை பண்ணுற கடையிலையும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம கடைக்கே டேரெக்டாக நீங்கள் வரலாம். கீழே நம்ம நம்பர் கொடுக்குறேன். இது போக ஃப்ளாஸ்க் ஐட்டம், அம்பர்லா ஐட்டம். அப்படியே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கனெக்டர்ஸ், நீங்கள் வாங்கக்கூடிய சின்ன சின்ன ஃபோனுக்கு உண்டான கனெக்டர்ஸ், HDMI cable, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார் சார்ஜர், பைக் சார்ஜர்ஸ், இது ஃபுல்லாக நம்மள்ட்ட கிடைக்கும். அப்புறம் எக்ஸ்டென்ஷன் போர்டு, இந்த மாதிரி ஹப் ஐட்டம், இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்மகிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும்.
அடுத்து ஃபுல்லாக வந்தீங்க அப்படின்னா ஃப்ளாஸ்க்கு. நீங்கள் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபர் போடுறதுக்கு ஃப்ளாஸ்க் வாட்டர் பாட்டில் ஃப்ரீயாக கொடுக்கலாம். இல்லை நீங்களே டேரெக்டாக வேணாலும் வாங்கிக்கலாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா. அதில் வந்து டெம்பரேச்சர் இண்டிகேட்டர் காட்டுற ஃப்ளாஸ்க் இருக்கும். டேரெக்டாக வாரண்டி ஃப்ளாஸ்க் வந்துருது. அது போக metal water bottle full and full நம்ம பிளாஸ்டிக் பண்ணுறதுல மெட்டல் வாட்டர் பாட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். மெட்டல் வாட்டர் பாட்டில். அப்புறம் ட்ரெண்டிங்கில் வரக்கூடிய இந்த வாஷிங் மிஷினு, இது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கவங்க யூஸ் பண்ணக்கூடிய வாஷிங் மிஷின்ஸ். அப்புறம் பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸ். நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா வியாபார ஸ்பீக்கர் தனியாக வந்துடும். இப்போ வியாபார ஸ்பீக்கர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பீக்கர், நல்ல பெரிய வகையான ஸ்பீக்கர்லாம் இப்போ வந்திருக்கு. பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரே நாள் எடுத்து கொடுத்துரும். இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ். பார்ட்டி வைக்கிறீங்க அப்படின்னா பார்ட்டி ஸ்பீக்கர் தனியாக இருக்கும். நல்ல சவுண்ட் குவாலிட்டி நல்லா தெளிவாக இருக்கிற மாதிரி. ட்ராலி ஸ்பீக்கர் வேணா ட்ராலி ஸ்பீக்கர், இதெல்லாம் வந்து ஒரு மினி ஒரு கல்யாண மண்டபத்துக்கு சவுண்டு தரக்கூடிய ஒரு பெரிய ட்ராலி ஸ்பீக்கர் வித் ஒயர்லெஸ் மைக்கோட கிடைக்கும் சியோமி பிராண்ட்ல வாரண்டியோட. இது போக ஸ்டாண்டுலேயே வந்து ஃபுல் வெரைட்டி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸ்டாண்டு கிட்ட ஐட்டம் எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். கம்ப்யூட்டர் ஸ்பீக்கர்ஸ், அதே மாதிரி சின்ன சின்ன வகையான ஸ்பீக்கர்ஸ். நீங்க இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஸ்கார் ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும், மினி சைஸ் ஸ்பீக்கர் பாக்கெட்ல நீங்க பேக்ல போட்டு போகக்கூடிய ஸ்பீக்கராக இருக்கட்டும், ஒரு நல்ல கிளாரிட்டியான சவுண்டு, டென்ஷன் இல்லாமல் பாட்டு கேட்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் சியோமில வந்துடும். அப்புறம் எல்எம் பிராண்டு, இஆர்டி பிராண்ட்ல ஸ்பீக்கர் வந்துருது, ஓகே பிராண்ட்ல வந்துடும். இது எல்லாமே ஆஃப்லைன் பிராண்டு. நீங்க ஆன்லைன்ல வேற வேற பிராண்டு பார்த்துருப்பீங்க. இதுக்கெல்லாம் வாரண்டி அண்ட் கேரண்டிஸ் இருக்கும். லோக்கல்ல இருக்க ஷாப்லேயே நீங்க மாத்திக்கிற மாதிரி இருக்கும். இது இப்போ நீங்க வாரண்டி இல்லாம சீப் அண்ட் ரேட்ல வாங்குற மாதிரி குவாலிட்டி ஹையான ஸ்பீக்கர்ஸ் நம்மள்ட்ட இருக்கும். இது போக அடுத்து full and full neck band. Neck பேண்டில் warranty and without warranty எல்லா டைப் நெக் பேண்டும் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 5000 நெக் பேண்ட் ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். ட்ரெண்டிங்ல புது புது மாடல்ஸ் வந்துட்டே இருக்கும். இந்த ராயல் பிராண்டோட நெக் பேண்டு இப்போ ஃபுல் ஸ்டாக் இப்போ மார்க்கெட்ல வந்துட்டு இருக்கு. இது போக நம்ம ஓன் பிராண்டு, தமிழ் பிராண்டு சொல்லி தமிழ் வைஸ் பிராண்டு ஸ்டாக் எப்பயுமே புது புது மாடல் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இஆர்டி பிராண்டுக்கு உண்டான நெக் பேண்டு, இஆர்டி பிராண்ட்ல வரக்கூடிய Airpods, சியோமி பிராண்ட்ல வரக்கூடிய Airpods எல்லாமே வாரண்டியோட, கஸ்டமருக்கு வாரண்டியோடவே வந்துடும் உங்களுக்கு. அது போக ட்ரெண்டிங்காக வரக்கூடிய டிஸ்பிளே Airpods, இப்போ டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா படம் வரக்கூடிய டிஸ்பிளே Airpods, புதுசாக வெரைட்டி அக்சசரிஸ் திருப்பூர்ல நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல நம்மள்ட்ட எல்லாமே ஸ்டாக் இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரமாக இருக்கும். ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்டர் வந்துகிட்டே இருக்கு. நீங்கள் எப்போ வேணுமோ எப்போ இது பண்ணாலும் சரி, கால் பண்ணி ஆர்டர் கொடுத்தாலும் சரி, டேரெக்டாக வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 வண்டி வெளியே எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உடனடி டெலிவரி 1 ஹவரில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். திருப்பூருக்குள்ள இருந்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் வாங்கிக்கலாம். எல்லா வெரைட்டி ஐட்டமும் நீங்கள் ஃபுல்லாக ஸ்டாக் போட்டுக்கலாம். இது போக power bank, extra memory card, memory கார்டெலாம் பார்த்தீங்கன்னா கிரீன் டெக் பிராண்டு, அப்புறம் டேரெக்டாக சாண்டிஸ்க் ஒரிஜினல், நோ காப்பி கிடையாது. நம்மள்ட்ட காப்பி ப்ராடக்ட் கிடையாது. ஒரிஜினல் Original pendrive and memory card நம்மள்ட்ட வந்துட்டே இருக்கும். 5 இயர்ஸ் கம்பெனி வாரண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் பீஸ் டு பீஸ் நீங்கள் நம்ம ஷாப்லேயே மாற்றிக்கலாம், இல்லை நம்ம ஷாப்லேயே ஸ்டாக் எடுக்கிற கடைக்காரங்கள்ட்ட கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் எப்பயுமே வந்துட்டு இருக்கும். இது போக ஸ்மார்ட் வாட்ச் வேணால் ஸ்மார்ட் வாட்ச் ஸ்டாப் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கும் எப்பயுமே. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாப், எத்தனை ஸ்டாப் என்ன டிசைனில் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓவரால் எல்லாமே உங்கள் திருப்பூர்லேயே கிடைக்கும். நீங்கள் வெளியூருக்கு போய் அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே திருப்பூரில். நீங்கள் இது சென்னை கிடையாது, கோயம்புத்தூர் கிடையாது, நம்ம திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்குங்க. என்னென்ன வேணுமோ எல்லா ஐட்டமும் வெரைட்டி ஐட்டம் எப்பயுமே எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இது போக இன்னும் மார்க்கெட்ல எந்த ப்ராடக்ட் வந்தாலும் புதுசு எப்பயுமே நம்ம ஷாப்புக்கு ஃபர்ஸ்ட் வந்துடும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு தான் திருப்பூர்ல எல்லா ஷாப்புக்கும் சப்ளை ஆகும். ரேட்டு குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணி தான் உங்களுக்கு சேல்ஸுக்கே நாங்கள் அனுப்புவோம். அந்த ப்ராடக்ட் டிஃபெக்ட் இருந்துச்சு இல்லை அந்த ப்ராடக்ட் ஃபெயிலியர் அப்படின்னா அந்த ஸ்டாக் எங்களோடய நாங்களே வச்சுக்குவோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கோ கடைங்களுக்கு சப்ளை பண்ணுறது கிடையாது. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்கோம். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்காரங்களை ஏமாத்துற ஒரு மனப்பான்மை எங்களுக்கு கிடையாது. வாரண்டி கொடுத்தோமோ இல்லை செக்கிங் வாரண்டி கொடுத்தோமோ எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் மேக்ஸிமம் அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அது வாரண்டி இருந்தால் மாற்றி கொடுத்துருவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற பிஸ்னஸ் தமிழ்காரங்களால மட்டும்தான் பண்ண முடியும். மற்ற ஸ்டேட்காரங்களால பண்ணவே முடியாது. அவங்க நம்மள வெறும் பணம் கொடுக்குற மிஷினாக மட்டும்தான் பார்ப்பாங்க. நம்மளுடைய குவாலிட்டி தரம் என்னங்கிறத அவங்க பார்க்கவே மாட்டாங்க. நம்ம மேல அவங்களுக்கு ஒரு மரியாதையும் என்னைக்குமே வந்ததும் கிடையாது. அதனால தயவு செஞ்சு தமிழ் ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க. இது என் கடையில வாங்கணுக்காக சொல்ல, உங்க பக்கத்துல இருக்க தமிழ் கடையில வாங்கினா போதும். அந்த கடைக்காரங்கள்ட்ட தமிழ் கடைக்காரங்கள்ட்ட மொத்த வியாபாரமா எடுக்க சொல்லுங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அதர் ஸ்டேட் காரங்கள்ட்டயோ வட இந்தியர்கள்ட்ட போய் வாங்கிட்டு இருக்காங்க. டோட்டல் நம்ம பிசினஸ் நமக்கு வேணும். நம்ம ஊர் பொருளாதாரம் நம்ம கையில தான் இருக்கு. நாம இந்த பிசினஸ் பண்ணாதான் நான் எடுக்கிற வேலைக்கு எடுக்கிற ஆட்களும் தமிழ் ஆட்களா இருப்பாங்க. நாளைக்கு இதுல வளர்றவங்களும் தமிழ் ஆளுங்களா இருப்பாங்க. அவங்க ஒரு தமிழ் ஆளுங்க கூட வேலைக்கு எடுக்கிறது கிடையாது. நம்ம நாளைக்கு நாலேஜா வளரவே முடியாது. எல்லா பிசினஸ்லயும் அவங்க தான் இருக்காங்க. நம்ம இப்ப இல்லாம போய்கிட்டு இருக்கோம். புதுசா ஏதாவது இளைஞர்கள் நல்ல வேலை செய்யற பண்போட வந்தீங்கன்னா வேலைக்கு வந்தாலும் நாங்க எடுத்துக்குவோம். பக்கத்துல இருக்க ஷாப்ல எல்லாரும் வேலைக்கு போய் வேலை கத்துக்கோங்க. ஃபியூச்சர்ல இந்த பிசினஸ் டெவலப் பண்ணுங்க. அதுக்கு தான் நாம இந்த பிசினஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க சப்போர்ட் பண்றதை பொறுத்து தான் நம்மளுடைய ஷாப் எல்லாமே டெவலப் ஆக போகுது. கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும். மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம LOCAL MARKET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ப்ராடக்ட்டோட ரிவ்யூ வீடியோவும் தனித்தனியாக இனிமேல் வீக்லி ஒரு வீடியோவை கம்பல்சரி அப்டேட் பண்ணிடுறோம். ஒவ்வொரு ப்ராடக்ட் என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்கோ மார்க்கெட்ல, அந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூ, நம்ம ப்ராடக்ட் ரிவ்யூ குவாலிட்டி எப்படி இருக்கோ, என்ன பட்ஜெட்ல நீங்க வாங்கலாம் அப்படிங்கிறதையும் டோட்டலாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக எங்கிட்டையும் ஆர்டர் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு மொபைல் ஷாப்ல இல்லை ஒரு நாங்கள் சப்ளை பண்ணுற ஷாப்ல நீங்கள் டேரெக்டாக வாங்கிக்கலாம் சேம் ப்ரைஸ்க்கு. அதே மாதிரி வாரண்டி இருந்தால் வாரண்டியோட வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு செக்கிங் வாரண்டி இருந்தால் செக்கிங் வாரண்டிலையும் நீங்கள் வாங்கிக்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழர் வியாபாரம். நன்றி, வணக்கம்.